வைத்தியரே, நீங்க கொடுத்த மருந்த 3 நாளா மாத்தி மாத்தி சாப்பிட்டே இருக்கேன். இளம திரும்பவே இல்லையே, கொட்டை ஆவியாதான் வந்துட்டு இருக்கு.
கொட்டாவி ஏன் தெரியுமா வருது? கிழட்டு ஆவியெல்லாம் வெளியே போய் இளமையான ஆவி உள்ள போகுது. அதுக்காக கொட்டாய் வரும்போது சும்மா இருந்துடாதீங்க, ஆணு விட்டுக்கிட்டே இருங்க. 40 வயசு கிழட்டு ஆவி கம்போட வெளியே போகுதுங்க.
அப்படியா?
ஆமாங்க, இது ஒரு அதிசயமான ஆவி வைத்தியம். எண்ணி எட்டே நல்ல பெரிய கொட்டாவிய விட்டு நீங்க கட்டளைக்காக போறீங்க. அதுக்கப்புறம் அகில உலக அழகி பட்டமே உங்களுக்கு தான் கிடைக்க போகுது.
எனக்கு இந்த அழகிய பட்டம் எல்லாம் வேண்டாங்க.
நான் இதை எடுத்து அங்க வைக்கலாம்னு நினைச்சேன், நீங்களே வச்சுட்டீங்க.
அதுல பாருங்க,
பாடுறா அம்மா சொல்றாங்கல்ல.
சாவியை தான் பாக்குறேன்.
சாவே இல்லைங்க. எனக்கு ரொம்ப நாளா ஒரு லட்சியங்க, அரசியல்ல குதிக்க போறேன்.
உங்களுக்குமா சுத்தம். நீங்க ஒரு ஆள் தான் பாக்கி, நீங்களும் குதிச்சிட்டீங்க, கிழிஞ்சுது. எங்க யார் யார் அரசியல குதிக்கிறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லையா?
அரசாதான் போயா. கொஞ்சம் கையெட்டுங்க, சாவி எடுத்துக்கிறேன்.
நானே எடுத்து உங்கள்ட்ட கொடுக்கலாம்னு இருந்தேன், நீங்களே எடுத்துக்கிட்டீங்க.
எம்பி இருந்து போன் வந்திருக்கு, பேசிட்டு வந்துடுறேன்.
நல்லா இடுப்புல வச்சுக்கோங்க. இன்னைக்கும் சாவி கிடைக்கல.
எப்ப சாவி கிடைச்சு வினோத்தை கண்டுபிடிக்கிறது? அடச்சி, ஓட்டு இங்க இருக்குதுயா.
எது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். வினோத்தை கண்டுபிடிச்சிட்டேன், மெடல் கொடுத்தாகணும்.
தோசைக்கல் அளவுக்கு தரேன்.
வினோத்து, வினோத்து, சீக்கிரம் எந்திரியா, வெளியே போகணும். வினோத்தா
யோ, இவன் வினோத் இல்லையா?
பின்ன என்ன நிரோத்தா?
வினோத்து வாலிபையா, இவன் கிழவனாவில இருக்கான்.
ரூமுக்குள்ள பூட்டி வச்சிருந்தாங்கல்ல, காத்து போகாம கருப்பாயி நரைச்சிட்டாயா.
யோ, வினோத் இல்லையா?
வினோத்து தான்.
வினோத் இல்லையா?
இரு, அவனே கேப்போம். நீ வினோத்து தானே?
ஆமா, வினோத்தும் நானே, வேலையாவும் நானே, விண்ணும் நானே, மண்ணும் நானே, காத்தும் நானே, கடலும் நானே.
பாத்தியா? என்னய்யா பட்டினத்தாராவி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்?
கரும்பு எங்க வச்சிருக்க?
நான் மாட்டு பொங்கல் அன்னைக்கே தின்னுட்டேன். இப்ப திங்கிறதுக்கு ஆளை தேடிக்கிட்டு இருக்கேன்.
யோ, நீ ஆதிவாசியா? ஆதியிலே இப்படி ஆனியா, இல்ல பாதியிலே இப்படி ஆனியா?
சொல்றேன்,
ஆட்டாம சொல்லு.
ஆடிக்கிட்டு தான் சொல்லுவேன்.
யோ, அவன் தான் என்ன ஆட்டுறான், ஆடுறேன். நீ ஏன் ஆடுற?
நானா ஆடுறேன், தானா ஆடுது.
நீ யாரியா?
என் பொண்டாட்டி பாமாவுக்கு நான் புருஷன்,
இந்த வீட்டுக்காரமாவுக்கு நீ புருஷனா?
பின்ன என்ன பக்கத்து வீட்டுக்கார அம்மாக்கு நான் சொன்னா?
என் மகளுக்கு நான் அப்பன், இந்த ஊருக்கு பைத்தியம்.
என்ன விட்டுறியா?
ஐயா ஐயா ஐயா, தெரியாம வந்துட்டோம் ஐயா. வேலைக்காரியும் ஒரு சைஸ், வேலைக்காரனும் ஒரு சைஸ், வீட்டுக்காரனும் ஒரு சைஸ். ஐயா தெரியாம வந்துட்டோம் ஐயா, எங்களை விட்டுரு. என்ன
விட மாட்டேன். நில்லுங்க, உங்களை குத்தணும்.
எதுக்கு? என்னய்யா டிஃபன் சாப்பிட கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறான்? ஐயா விட்டுறியா?
குனிங்க, முதுகுல குத்தணும்.
ஐயோ எதுக்குயா? அப்பா அப்பா, அட பாவி, ஏய் விடக்கூடாது.
ஐயோ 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 ஐயோ, எனக்கு இருக்கு பையல.
ஏய் என்னடா? ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ, புடிங்க புடிங்க, போடு போடு போடு.
டேய் குத்துறான், இடம் இருக்கு, இடம் குத்து.
ஐயா
ஐயோ, என்னங்க இது?
பொடி புடப்பத்தோல் புருஷனா அவன் கண்ட இடத்துல கடிக்கிறான்.
நீங்க போங்க உள்ள, உள்ள போங்க, போங்க உள்ள.
ஏன் உணர உங்க மீசை என்ன இவ்வளவு விலை இருக்கு?
எல்லாருக்கும் மீச வளரும், எனக்கு நகரும்.
நிபுணரே, அந்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட வினோத்தை கண்டுபிடிக்கிற விஷயத்துல தோல்வி அடைஞ்சோம்னு சொல்லவே கூடாது.
தோல்விங்கிற விஷயமே அகராதியில கிடையாது.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
நான் யாருன்னு பாக்குறீங்களா? நெத்திய பாருங்க, மூணாக்கானான்னு எழுதியிருக்குமே, முத்துக்கருப்பன்.
மூணா காணாவா? ஆஹா,
கேள்விப்பட்டது இல்லையே.
மூணாக்கானாவைய கேள்விப்பட்டதில்ல? மூணாக்கானாவே அகில உலகத்துக்கும் தெரியுமே, பிரபல துப்பறி நிபுணர். அது நான் தான். அரேபியாவுல ஒரு கடலே காணாம சொன்னாங்க, கண்டுபிடிச்சு கொடுத்தனே.
எங்க இருந்துச்சு?
ஒரு குளத்துக்குள்ள இருந்துச்சு. யோ அதெல்லாம் உனக்கு தெரியாதியா, நீ ஒரு குளத்து தவளை.
ஆஹா.
இதெல்லாம் நீங்க நம்பல இல்ல? இவன் இருக்கானே வினோத்னு ஒரு ஆளை காணாமனு வந்து என்கிட்ட ரிப்போர்ட் கொடுத்தான். கஷ்டப்பட்டு காஷ்மீருக்கு போய் தாஜ்மஹாலுக்குள்ள இருந்தவன
யோ, அங்க இருக்கிறது முந்தாச்சியா?
கல்லறைக்குள்ள இருந்தான் நான் சொன்னேன், கட்டடத்துக்குள்ள இருந்தான். அவனை கண்டுபிடிச்சு அவன் சம்சாரத்துக்கிட்ட ஒப்படைச்சேன். அவங்க தங்கச்சி எனக்கு பாராட்டு கடிதமே கொடுத்தாங்களே, அந்த கடிதத்தை ஆபீஸ்ல பிரேம் போட்டு வச்சிருக்கேன்.
யோ, வினோத்தோட தங்கச்சி இவங்கதாயா?
இருக்கட்டுமே.
நான் வரேன்.
யோ, உனக்கு அறிவு இருக்கா? இப்படியா கண்டபடி கண்ணா பண்ணு போய் சொல்றது?
இதெல்லாம் ஒரு பொய்யா? அரசியல் கூட்டத்துக்கு போய் பாரு, மைக்கே.